இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் பைமோட். உலர் திராட்சை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். ஆரோக்கியமான உணவுகள் எப்போதும் சுவையற்றதாக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. இயற்கை வழங்கும் பல சுவையான ஆரோக்கியமான மற்றும் சத்தான சூப்பர் ஃபுட்கள் உள்ளன. அவற்றை நாம் எப்போது வேண்டுமென்றாலும் சாப்பிடலாம். அத்தகைய ஒரு சூப்பர் ஃபுட் தான் உலர் திராட்சையாகும். இதில் ஊட்டச்சத்துக்கள் என்று வரும்போது இன்னும் அதிகமாக உள்ளது. திராட்சைகள் அடிப்படையில் உலர்ந்த திராட்சையாகும். அவை வைட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சிஜனேற்றிகள், பைட்டோநியூட்ரியன்கள், பாலிபினால்கள் மற்றும் பல உணவு நார்ச்சத்துக்கள் போன்ற பல ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியுள்ளன. இவை அனைத்தும் திராட்சையை தங்கள் ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்களுக்கு முக்கியமானவையாகும். இரத்தத்தில் உள்ள அசுத்தங்களை வெளியேற்றலாம். வறண்ட மற்றும் முகப்பரு பாதிப்புக்குள்ளான தோல் இரத்த அசுத்தங்களால் ஏற்படலாம். கருப்பு திராட்சையை தினமும் உட்கொள்வது இரத்தத்தில் உள்ள நச்சுக்கள், கழிவுகள் மற்றும் பிற மாசுக்களை அகற்றுவதை மேம்படுத்துகிறது. கூடுதலாக, அவை இயற்கையான ஆக்சிஜனேற்றத்தின் வளமான ஆதாரமாக இருப்பதால் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் மிகவும் திறமையாக செயல்பட உதவுகின்றன. உலர் திராட்சையின் நன்மைகளில் ஒன்று உடலை சுத்தப்படுத்தும் மற்றும் தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை அகற்றும் திறன் ஆகும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். பொட்டாசியம் நிறைந்த உலர் திராட்சை சோடியம் அளவை குறைக்கும் மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் பண்புகளை கொண்டுள்ளது. அதிக ட்ரைகிளிசரைடு, அதிக கொழுப்பு அல்லது இதய நோய்களை கையாளும் நபர்களுக்கு அவை குறிப்பாக உதவியாக இருக்கும். ஒருவருக்கு உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் அது திடீரென குறையும் வாய்ப்புள்ளது. மாறாக திராட்சையை ஊற வைப்பது குறைந்த இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். மலச்சிக்கலை நீக்கும். உலர் திராட்சையில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் லேசான மலமிளக்கியாக செயல்படுகிறது மற்றும் வழக்கமான குடல் இயக்கங்களை ஊக்குவிப்பதன் மூலம் அவ்வப்போது மலச்சிக்கலை போக்கலாம். போதுமான நார்ச்சத்து உட்கொள்ளல், மோசமான உணவு பழக்கம், அதிகப்படியான சர்க்கரை நுகர்வு மற்றும் குடல் நுண்ணுயிரியின் ஏற்றத்தாழ்வு காரணமாக பல நபர்கள் மலச்சிக்கல் மற்றும் நீரிழப்பு ஆகியவற்றால் பாதிக்கப்படுகின்றனர். ஊற வைத்த உலர் திராட்சையை உட்கொள்வதன் மற்றொரு நன்மை என்னவென்றால் அவற்றில் உள்ள நார்ச்சத்து ஆரோக்கியமான குடல் பயோம் ஒருங்கிணைப்பை ஆதரிக்கின்றது.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. உலர் திராட்சை வைட்டமின்கள் சி மற்றும் பி ஆகியவற்றின் சிறந்த மூலமாகும். அவற்றின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிரம்பியவை. அவை உடலின் இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவதோடு தொற்று நோய்களை தடுக்கவும் உதவும். இரும்புச்சத்து குறைபாட்டை போக்குகிறது. உலர் திராட்சைகளில் இரும்புச்சத்து, பொட்டாசியம் மற்றும் கால்சியம் நிறைந்துள்ளன. அவை இரும்புச்சத்து குறைபாட்டை எதிர்த்து போராடுவதற்கும் இரத்த சோகை அபாயத்தை குறைப்பதற்கும் ஒரு உணவு தீர்வாக அமைகின்றன. கூடுதலாக, திராட்சைகளில் தாமிரம் உள்ளது. இது இரத்த சிவப்பணுக்களின் உருவாக்கத்தை ஆதரிக்கிறது. எனவே ஊற வைத்த திராட்சையை உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்வது இரத்த சோகையை தடுக்க உதவும். தூக்க முறையை மேம்படுத்தும். உலர் திராட்சை தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தும். அவற்றில் மெலடோனின் உள்ளது. இது தூக்கத்தை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. உலர் கருப்பு திராட்சைகளில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கின்றன மற்றும் தூக்க பிரச்சனைகளுடன் தொடர்புடைய அழற்சி அறிகுறிகளை குறைக்கின்றன. கூடுதலாக, கருப்பு உலர் திராட்சை மாதவிடாய் வலியிலிருந்து நிவாரணம், கெட்ட கொழுப்பை குறைத்தல் மற்றும் நல்ல வாய் ஆரோக்கியத்தை பராமரிப்பது ஆகியவை அடங்கும். அவை ஆற்றல் அளவை அதிகரிக்கவும் அமிலத்தன்மை மற்றும் நெஞ்செரிச்சலை குறைக்கவும் உதவும். இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் பைமோட்.